சரி, தாம்பளத்தட்டை மாத்திக்கங்க. எங்க தாம்பளத்தட்டை மாத்தலான்னு பார்த்தா அந்த ஆள் எங்க? எப்பா அந்த மனுஷன் எங்கப்பா?
என்கிட்ட கேக்குறான் அந்த மனுஷன் எங்கன்னு.
எப்பா அப்பாவும் அம்மாவா நான் தான் நின்னு எல்லாம் பண்ணணும் வைக்கணும்னு அந்த மனுஷங்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். அப்படி இருந்து அந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. எங்க கூட தான் வந்து அப்படி எங்கிட்டு போனாருன்னு தெரியலையே. இதுக்கு தாங்க நான் இவனை எங்கேயுமே கூட்டிட்டு போறது இல்ல. சபையில முன்னாடி நீ தான் நிக்கணும், வந்து நில்லுன்னு சொல்லி அத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன். பார்த்தா இன்ன வரைக்கும் ஆளை காணோம். இப்ப தாம்பளத்தட்டு மாத்தணும்ல, நான் ஒரு ஆளா நின்னு மாத்தணும்.
ஆத்தாடி, சொன்ன மாதிரியே செஞ்சுட்டா அப்படியோ?
என்னக்கா சொல்றீங்க?
இல்லாமதா நம்ம அங்க இருந்து கிளம்பும் போதே சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படி இல்ல, என்கிட்ட இவங்க தான் மாட்டியிருக்காங்க, வசமா வச்சு செய்ய போறோம் பாருங்க, சபையில எல்லாரும் முன்னாடி ஒரு பவுனு போட்டா தான் நான் வந்து நிப்பேன்னு சொல்ல போறேன், என் மாமனார் போட்டுதான் ஆகணும்னாரு, அந்த மாதிரி செயினுக்கோசரம் நம்ம தேடுவோம்னு சொல்லி எங்கிட்டும் போயிட்டதோ.
உனக்கு போட்ட பவுனுக்கே விட தெரியாம எல்லாத்தையும் வித்து தின்னுட்டான். இதுல இன்னும் ஒரு வேற ஒரு பவுனு போடுவாங்களா?
சரி விடுங்க, வேற எங்கிட்டாவது போயிருப்பா. அப்படி அவன் இல்லைன்னா இந்த விசேஷத்தை நடத்த மாட்டோமா அப்படியே நினைச்சுக்கிட்டானா? இருக்கு அவனுக்கு. இந்த விசேஷம் மட்டும் முடியட்டும், அவனை உண்டல நாக்கி போடுறேன்.
ஊட்டியைச் சேர்ந்த திரு ராசகுமாரன் தெய்வ திரு பார்வதியின் மகன் வழி பேத்தியும் தெய்வ திரு செங்கோட்டையன் கனகவல்லி மகள் வழி பேத்தியுமான தெய்வ திரு குமரேசன் குணவதியின் மகள் கண்மணியை திண்டுக்கல்லைச் சேர்ந்த ருக்குவின் மகன் ஆகிய கதிருக்கு மணமுடித்து தர எங்களுக்கு சம்மதம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
இவங்க எதுக்கு இப்ப நிறுத்துறாங்கன்னு தெரியலையே. இப்ப ஏன் என்னாச்சு?
இல்ல, பொண்ணுக்கு சொன்ன மந்தன்னு சொல்லிட்டு இவ்வளவு பேரை சொல்லியிருக்கீங்க. பொண்ணோட அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அவங்களையும் சொல்லியிருக்கீங்க. ஆனா ருக்குவோட கணவரும் இறந்துட்டார்ல, அவங்க குடும்பத்தை பத்தி எதுவுமே சொல்லாம வெறும் ருக்குவோட பையன் மட்டும் சொல்லியிருக்கீங்க. என் பையனுக்கு நான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ஏங்க, என்னதான் இருந்தாலும் உங்க கணவர் இறந்துட்டாரு, அவரோட பேர் சொல்லி அவரோட ஆசீர்வாதத்தோட பண்றது தானே நல்லது. ஐயோ, தயவு செஞ்சு அதை பத்தி பேசாதீங்க. பையனுக்கும் பொண்ணுக்கும் எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைக்கணும். அவங்களோட பேரையும் சொல்லுங்க, அதையும் தெய்வத்திரு சொல்லி சொல்லலாம். ஐயோ, அவன் சாகல, என்னை விட்டுட்டு ஓடிட்டான். அந்த ஓடுனதே அவனை செத்ததா நினைக்கிறேன். தயவு செஞ்சு அவனை பத்தி பேசாதீங்க. குடும்பம் சொந்த பந்தம் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு அவனுக்காக வந்தேன். ஆனா அவன் எனக்கு கொடுத்த பரிசு 1.5 வயசுல இவனை பெத்து விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். உடம்பு சரியில்லாதோடு என் பையனை வளர்த்து இம்புட்டு தூரம் ஆளாக்கியிருக்கேன். இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட அவனோட நினைப்பு வராத அளவுக்கு நான் வளர்த்திருக்கேன். அப்படியாப்பட்டவனுக்கு நான் தான் அப்பா அம்மா எல்லாமே, எல்லா சொந்த பந்தமும் நான் மட்டும்தான். அதனால அவனை பத்தி இனிமே பேசாதீங்க தயவு செஞ்சு.
ஐயோ, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இது தெரியாது. நீங்க விட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்னோனையும் நான் இறந்துட்டாங்கன்னு நினைச்சேன்.
அக்கா, அவங்களுக்கு என்னக்கா தெரிய போகுது? விடுங்கக்கா, அதை பத்தி பேசாதீங்க.
இல்லம்மா, அவன் ஒருத்தன் போனதுனால ஒத்த பையனை வச்சுக்கிட்டு வளர்க்க எம்பிட்டு கஷ்டப்பட்டேன். போதாத குறைக்கு அவன் ஓடி போயிட்டனால ஊர்ல உள்ள எல்லாருமே இவனுக்கு பொண்ணு கொடுக்கல. ஏன்னா அப்பனே இப்படி, புள்ளைய அப்படிதான் இருப்பானு. அதெல்லாம் கடந்து என் பையனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது அவன் பேச்சை எடுத்தா எனக்கு எவ்வளவு கோபம் வரும், மனவேதனையாகும்.
அம்மா கோவப்படாதீங்கம்மா, அவங்க ஏதோ தெரியாம பேசிட்டாங்க. அதுக்காக நீங்க இப்படி பேசுறதுனால அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். யார் மனசுமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இன்னைக்கு நீங்களே அவங்கள கஷ்டப்படுத்துற அளவுக்கு பேசுறீங்க. இது தப்புமா?
வலியை அனுபவிச்சம்மா, வலியை அனுபவிச்சவ எனக்கு மட்டும்தான் தெரியும் அந்த வலிய வேதனை என்னன்னு.
சரி விடுங்க, பழசு எதுக்கு பேசிக்கிட்டு. நல்ல நேரம், பிள்ளைங்களுக்கு நல்லதை தொடங்க வைக்க போறோம். தட்டை மாத்துங்க சந்தோஷமா.
பொண்ணும் மாப்பிளையும் மோதிரத்தை மாத்திக்கங்க.
ஐயா என்னப்பா யார்கிட்ட கேட்டாலும் மாப்பிள்ளைய தெரியல, பாக்கல வைக்கலன்னே சொல்றாங்க. மாப்பிள்ளை கிடைப்பாரா?
பா நீங்களும் பயந்து என்னையும் பயமுறுத்தாதீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா வாங்கப்பா, அதெல்லாம் கிடைப்பாரு. நான் அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டிருக்கேன்ல, சொல்லுவாங்க.
இல்லையா, எனக்கு என்னமோ மாதிரி ஒரு மாதிரி படபடன்னு வருது.
படபடன்னு வருதா? உடம்புக்கு எதுவும் முடியலையாப்பா? வண்டியை நிறுத்தவா? ஆஸ்பத்திரி எதுவும் போவோமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாயா, நீ போ, நான் பாத்துக்கிறேன். மாப்பிள்ளைய முதல்ல பார்க்கணும், பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் உசுரே திரும்ப வரும்.
அப்பா அதெல்லாம் இருப்பாருப்பா. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது? வண்டியை ஒருத்தர் நிறுத்தவா? தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாயா, நீ போ. முன்னாடி யாரோ ஒருத்தர் போய் பார்க்கணும்ல, போவோம்.
இந்த சீதாவுக்குள்ள மண்டையில என்ன இருக்குன்னே தெரியலப்பா. என் வாழ்க்கை தான் அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் ஆயிப்போச்சு. இப்ப நான் இருக்கிற இடம் கூட இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறேன். இவெல்லாம் என்ன பண்ணுவா? கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்ல.
எல்லாம் அவங்க அம்மா சொல்ற பேச்சு தான் ஏன் கேக்குறா. நம்ம சொல்றதுல காதுலே வாங்கிக்க மாட்டேங்கிறா. அது என்னமோ தெரியல, ஒரு வெறி பிடிச்ச மாதிரி தான் இருக்கிறா.
முதல்ல எல்லாம் நல்லவளதான்ப்பா இருந்தா, இப்பதான் என்னமோ இப்படி.
பேசாட்டுக்கு அவ ஆசைப்பட்ட மாதிரி அந்த கதிர் பையிலே கல்யாணம் பண்ணி வச்சு தொலைஞ்சிருக்கலாம். அதுவும் இல்லாம நம்ம இஷ்டத்துக்கு ஒண்ணு கல்யாணம் பண்ணி வைக்க வந்தா இவ இப்படி பண்றாளே என்னமோ தெரியல.
எப்பா அந்த பையனையுமே நிம்மதியா இருக்க விடலப்பா. எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டு சந்தேக பை மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா. அதனால அவங்களே பிரிஞ்சுட்டாங்கப்பா.
பிள்ளைங்க வாழ்க்கை முக்கியம்னு சொல்லி பிள்ளைங்க அதுங்க இஷ்டத்துக்கு ஏதாவது முடிவு எடுத்துச்சுன்னா தப்பா எடுத்து போயிடுங்களேன்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளே கதி கலங்க வைக்குதுங்க இதுங்களோட செயல்பாடு எல்லாம்.
தலைவரே ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சொல்லியா தனா?
தலைவரே, என் பையன் எதுவும் பாத்தீங்களா?
யாரு, வெற்றியவா?
ஆமா, எனக்கு எத்தனை பையன் இருக்கான்? ஒரு பையன் தானே. பாத்தீங்களா?
இல்லையே, முதல்ல தான் உங்க சம்மந்தி வந்து கேட்டுட்டு போனாரு மாப்பிள்ளைய பாத்தீங்களான்னு. இப்ப நீ வந்து கேக்குற, என்ன எதுவும் பிரச்சனையா?
ஐயோ, பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. பையன் வெளியே வேலைக்கு போனா இன்ன வரைக்கும் வீடு வரல. அதான்.
வீடு வரலையா? வேலைக்கு தானே போயிருக்கான், ஆபீஸ்ல போய் கேட்க வேண்டியதானே?
இல்லைண்ணா, ஆஃபீஸ்ல எல்லாம் போய் கேட்டேன், அங்க எதுவும் இல்லை. நீங்க எதுவும் கொஞ்சம் பாத்தீங்களா?
ஆபீஸ் தானப்பா போயிருக்கான், வந்துருவான். நான் பார்த்தேன்னா உன்கிட்ட சொல்றேன், சரியா?
ஆ சரிங்கண்ணா.
ஏயா தானா, எதுவும் பிரச்சனையா? முகமெல்லாம் வாட்டமா இருக்கு.
இல்லைண்ணே, அது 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 வந்து பையன் வீட்டில் mamiyar marumagal சண்டை, அதில் கோச்சிட்டு போன பையன் இன்ன வரைக்கும் வீடு வரலண்ணா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லா பக்கமும் கேட்டுட்டு தான் இருக்கும்.
ஓ, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கா? முதல்ல பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகணும், எந்த மாதிரி பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல கட்டிட்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்கள நிம்மதியா வாழ விடுறது இல்ல. ஒண்ணு இப்படி இருக்கு இல்லையா, இன்னொன்னு மாமியாரை எதிர்த்தெறிஞ்சு பேசிக்கிட்டு இதுல ரெண்டு பேரும் வம்புழுத்து சண்டையை போட்டுக்கிட்டு நடுவுல இந்த புருஷமார்களை பாடா படுத்துறாங்க சாமி. அதுலயே இந்த பையன் சாமியாருக்கு தான் போயிருப்பானா என்னமோ தெரியல.
ஐயோ அண்ணா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, இது குடும்பத்துல வேற பிரச்சனைண்ணா.
சரி, இப்போ பிரச்சனைன்னு சொல்ற, இப்படி சும்மா அங்க இங்கன்னு தேடுறதுனால வைக்கிறதுனால ஒன்றும் ஆக போறது இல்ல. போலீஸ் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுங்க, போலீஸ் கண்டுபிடிச்சு சொல்லிடுவாரு.
போலீஸ்கா? ஐயோ, நம்ம குடும்பத்துல எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இப்படி எல்லாம் போயிட்டு வந்ததில்லை. நம்ம எப்படிண்ணா?
இங்க ஊர் உலகத்துல உள்ளவங்களாம் அங்கேயா போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. என்னையும் அப்படி பேசிக்கிட்டு இருக்க? நமக்கு ஒரு பிரச்சனைனா நமக்கு உதவி செய்யறதுக்கு தானே அவங்க இருக்காங்க. போய் கம்ப்ளைண்ட் கொடு, பையன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஐயோ அண்ணா, என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
எப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல எது கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா?
எப்பா, இதெல்லாம் காதும் காதும் வச்ச மாதிரி நம்மளே பார்க்கணும்ப்பா. போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனா இதெல்லாம் ரொம்ப அசிங்கம்பா.
எனக்கு அதெல்லாம் தெரியலையா. அவங்க வீட்டுல நான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன், எப்படியாவது மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுத்துட்றேன்னு.
சரிப்பா. இந்த குப்பமாக்கா உங்க பையன் மாறன் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாய்யா, அந்த பயலுக்கு என்ன?
அந்த பையன் கட்டிக்க போற பொண்ணோட அண்ணனுக்கு வேணா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஃப்ரெண்டு, அவர்கிட்ட வேணா நம்ம ஹெல்ப் கேட்கலாம்ப்பா.
சரியா, அப்படின்னா அது ஏதோ ஒண்ணு பண்ணியா.
சரி இருங்கப்பா, நான் சொல்ல சொல்ல அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் போடுங்க. நான் ஃபர்ஸ்ட் மாறன் கிட்ட பேசுறேன், அப்புறம் அவன் வந்து அவங்க மச்சானுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்குவான்.
ஆ சொல்லியா.
9876254912.
ஆ சரியா, ஃபோன் போட்டு.
அப்பா அப்படியே என் காதுல வைங்கப்பா.
ஹலோ மாறா. ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆ மாறா, உங்க மச்சான்கிட்ட பேசி கொஞ்சம் அந்த இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் தெரியும்ல அவருக்கு? ஆமாங்கண்ணா. அவர்கிட்ட கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசுறியா? என் மாப்பிள்ளைய காணோம், அவங்க வீட்டில் கூட நானும் அப்பாவும் போய் பேசிக்கிறோம், கொஞ்சம் ஹெல்ப் மட்டும் பண்ணியா? ஆ சரிண்ணா, நான் இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். பேசிட்டு நான் உங்களுக்கு உடனே கூப்பிட்றேன். ஆ சரிப்பா, சரி நான் அந்த கூப்பிட்றேன். அப்பா நான் கொஞ்ச நேரத்தில் அந்த பையன் ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணோன்னே எங்கே வரணும் என்ன ஏதுன்னு கேட்டுக்குவோம். கேட்டுட்டு நம்ம மாமா வர சொல்லிடுவோம், ஒன்றா போயிட்டு வந்துடலாம். ஆ சரியா. எப்பா அந்த பையன் தான்ப்பா கூப்பிட்றான், பேசு. ஆ சொல்லு மாறா. அண்ணா பேசிட்டேன். இப்போ லஞ்ச் அவர்ன்றதுனால அவர் இப்போ அவங்க வீட்டில் தான் இருப்பாராமா. நீங்கள் இந்த பிள்ளையார் கோவில் வீதியில் இந்த பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு ஆலமரம் இருக்கும், அந்த பக்கத்து வீடு தான். வெளியவே வந்துட்டு அவரோட ஜீப் நிற்கும், நீங்கள் அங்கே போய்க்கோங்க. ஆ ஓகேப்பா, நான் என்னன்னு பார்த்துக்கிறேன். எப்பா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டாராம்ப்பா. நீங்கள் உடனே மாமா ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணிட்டு பிள்ளையார் கோவில் தெருவுக்கு வர சொல்லிருங்க. ஆ சரியா, இந்த உடனே கூப்பிடுறேன்.
எப்பா நீ கவலைப்படாத, நம்ம ஊர் கோயில் மைக்ல நான் சொல்றேன், யாராவது பார்த்தாங்கன்னா வீட்டுக்கே வந்து சொல்லுவாங்க, சரியா?
தலைவரே இருங்க, இந்த ஃபோன் வருது என்னன்னு கேட்டுக்கிறேன். ஆ மாப்பிள்ள சொல்லுங்க. ஆ மச்சான், நீங்க அந்த பிள்ளையார் கோயில் தெருவுக்கு வந்துடுறீங்களா? என்ன மாப்பிள்ள, வெற்றி இருக்க இடம் தெரிஞ்சிருச்சா? இவ்வளோ நேரம் தேடி பார்த்தாச்சு, மாப்பிள்ளைய காணோம்ல, அதனால அந்த போலீஸ்ல கொஞ்சம் பேசிடலாம்னு சொல்லிட்டு தான் போலீஸ் ஸ்டேஷன் போவேனா வீட்லயே வச்சு பேசிக்கலாம்னு சொல்லிட்டாங்க இன்ஸ்பெக்டர். அதனால நாங்க இப்போ அங்கே வந்துகிட்டு இருக்கோம், நீங்க அப்படியே உடனே கிளம்பி வாங்க. ஆ இந்த உடனே நான் கிளம்பி வரேன். தலைவரே நான் உங்களை அப்புறம் பார்க்குறேன், வரேன்.
எதை பத்தி யோசிக்காதயா, பையன் கிடைச்சிருவான், நாங்கெல்லாம் பார்த்து தேடுறோம். ஐயோ மணி வேற ஆயிப்போச்சு, நிச்சயம் தட்டு வேற மாத்திருப்பாங்களே. எங்கிட்டாவது போகும்போது வரும்போது தான் இவன் இந்த வேலையெல்லாம் காட்டிக்கிட்டு இருப்பான். டேய் ஆச்சாடா போவாமா என்னடா குஸ்மாண்டி.
இருப்பா, கொஞ்ச நேரம்ப்பா.
டேய் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் ஆகி போச்சுடா. உங்க ஆத்தா வேற என்ன தூக்கி போட்டு மிதிப்பாடா, தட்டு மாத்திர இடத்துல நான் இல்லடா.
வாங்கனா வாங்கிக்கப்பா.
ஏடா நீ நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் எவன் எப்படி போனாலும் பரவாயில்ல. சை, இந்த சிரிப்பு கொண்டு குறைச்சல் இல்ல.
அப்பாவும் அம்மாவும் இல்லாத பிள்ளையாச்சே, நம்ம தான் அப்பாவும் அம்மாவும் நின்று எல்லாமே பண்ணணும்னு சொன்னா நீ ஒரு பவுன் செயினுக்கொசரம் விசேஷத்துக்கு வரகாம இருக்கியா? அந்த தலைய இன்னைக்கு பிச்சை எடுத்துறேன். அதுக்கப்புறம் நீ எப்படி கழுத்துல செயினை போட்டுக்கிட்டு சுத்துறேன்னு பாக்குறேன்.
ஆத்தாடி சொல்லி வாய் மூடல, அதுக்குள்ள அவளே வந்துட்டாளே போனுல.
சொட்ட பயல போன எடுக்கிறானா இவன்?
எப்பா, நீ மட்டும் போன எடுக்கலன்னு வச்சுக்க, அம்மா குபீர் குபீர்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு போனோனே சும்மா டொண்டனக்கா டுண்டனக்கா டண்டனக்கா
ஏண்டா குசுப்பாண்டி, நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சுன்னு ரொம்ப கொக்கரிக்காத. ஹலோ,
சொட்ட பயலே, விசேஷத்துக்கு வரதுக்கு முன்னாடி உன்கிட்ட என்னடா சொன்னேன்?
என்னென்னமோ சொன்ன, ஆனா நீ எதை சொன்னு தான் எனக்கு தெரியல.
தெரியாது தெரியாது, உனக்கு எப்படி தெரியும்? ஒரு பவுன செயலும் கழுத்துல போட்டாத்தான் சபையில வந்து நிப்பேன்னு சொன்னியாமல.
இப்ப எதுக்கு அமுதா அதை பேசுற?
சபையில ஒன்னால எங்க அப்பா முன்னாடி மானம் போச்சு, மறுவாதை போச்சு, எல்லாம் போச்சு. நீ இனிமே வீட்டுக்கு வா. கழுத்துல ஒரு பவுன் செயினா கழுத்துல ஒரு குண்டூசி கூட மாட்ட முடியாத அளவுக்கு பிச்சு எடுத்துறேன்.
என்னடி அமுதா சட்டப்பட்டது போய் பிச்சை எடுக்கிற மாதிரி தலையை பிச்சை எடுக்கிறேன்னு சொல்ற? நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. நான் வரணும்னு தான் வந்தேன். ஆனா உன் புதல்வன் அந்த குஷ்பாண்டி வைத்த கலக்குன்னு சொல்லி புதருக்குள்ள உட்காந்தவன் இன்ன வரைக்கும் வீடு வரல. நான் என்ன பண்ணுவேன்? எப்படி வர முடியும்?
உன் நடிப்பல நம்புறதுக்கு வேற யாராவது இருப்பா. நீ வீட்டுக்கு வா, அப்படியே மண்டையில இருக்க முடியெல்லாம் ஒவ்வொன்றா புடுங்கி எடுத்த மாதிரி உன் கழுத்தையும் புடுங்கி எடுத்துறேன்.
இங்க இரு, தேவையில்லாத பேசக்கூடாது. இந்த இரு, அந்த குஷ்பாண்டி கிட்டே போன கொடுக்குறேன், நீயே பேசு. ஏ குஷ்பாண்டி, உங்க ஆத்தா என் கழுத்து பிச்சை எடுக்கிறேன்டாடா, சொல்லுடா. உன்னால தான் இங்க வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லுடா.
எப்பா என்னப்பா பொய்ய பொய்யா சொல்றீங்க? நீங்க தானேப்பா காருக்குள்ள ஏசி காத்து சும்மா சிலு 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 சிலுன்னு வருது நீங்க. அதனால காருக்குள்ள தானேப்பா ஏசிய போட்டுட்டு உட்கார்ந்திருக்கோம்.
விஷ கொடுத்து வேலையை காட்டிருச்சு.
காருக்குள்ள ஏசி கேக்குதா? ஏசி வா, உன் டிசியை கிழிச்சிடுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் சங்கமித்ரா, நீங்க நீடூழி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ஒரு கார்ட்டூன் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலோட நேம் கார்ட்டூன் சினிமா. இதில் வந்துட்டு லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய மூவிஸ் எல்லாமே வந்து ஸ்பூஃப் வீடியோவும் ரிவ்யூ வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நான் சேனலோட லிங்க்கை பின் பண்ணுறேன்.